ஹாய் கைஸ், நம்ம யூடியூப் சேனல் பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆண்கள் வாய்ஸில் பெண்கள் பேசுகிறதும் பெண்கள் வாய்ஸில் ஆண்கள் எப்படி பேசுகிறது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க போகிற ஆப்பு ஃபோர் லான்ச் ஆப் இதுதான். இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இதோட லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன் நான். வாங்க ஆப்குள்ளே போகலாம். ஆப் போனோடனே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து தமிழ் கேட்க மாட்டாங்க, இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி மட்டும்தான். நீங்கள் இங்கிலீஷ் கொடுத்து ஓகே கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃபோன் நம்பர் வந்து லான்ச் பண்ண சொல்லுவாங்க. அப்போதைக்கு நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்தோடனே அந்த ஓடிபி வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு வெரிஃபிகேஷன் பண்ணிடணும். வெரிஃபிகேஷன் பண்ணோடனே அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் காட்டும். இது வந்து தமிழ் வாய்ஸில் பேசுனா தமிழ் வாய்ஸில் இது பேசணும். இது வந்து மேல் மேல்னா ஜென்ஸ் வாய்ஸ், ஜென்ஸில் வந்து ஃபோன் கால் பண்ணி பேசலாம். இது வந்து ரவுடி வாய்ஸ். இப்போ எப்படின்னா டான்லாம் இருப்பாங்கள்ல ரவுடி, அவங்களுக்குரிய வாய்ஸ்க்குரியது இது. இந்த ஆப் வந்து இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதுதான் டெஸ்டிங். இது இதில் போய் நீங்கள் என்ன பண்ணணும்னா காலுன்னு சொல்லி கொடுக்கணும். கொடுக்கணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்லாம் பேசுறது பார்த்தீங்களா, இதுதான் தமிழ். அப்புறம் இது வந்து மேலு வந்து இதில் வந்து சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு வந்து அதுவும் பேசுன மாதிரி இருக்கும். இது வந்து டான் வாய்ஸு. இதுலேயும் இப்போ எப்படி கேட்குதுன்னு மட்டும் பாருங்கள். இந்த ஆப் இல்லாமல் இதில் நிறையா இதெல்லாம் இருக்குது பாருங்க. நிறையா பேக்ரவுண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இது பேக்ரவுண்ட்ஸு ஃபுல்லாக பேக்ரவுண்ட்ஸ் வந்து இப்போ ரெயின் வேணும்னா ரெயின் மாதிரி வச்சுக்கிட்டோம்னா அது ரெயினை கிளிக் பண்ணிவிட்டு பேசுனா ரெயின் எப்படி மழை விழுது தெரியுமா, அந்த மாதிரி சவுண்டு கேட்கும். இது இது வந்து டிராஃபிக்கு டிராஃபிக் சவுண்டு கேட்கும். இது வந்து மவுண்டைன்ஸ் ரிவரின்ஸ் காற்று அந்த மாதிரி இதை பற்றி இருக்கும். இதில் நிறையா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இப்போ நீங்கள் யாருக்காச்சும் கால் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வைங்களேன், அப்போதைக்கு இந்த இதில் போய் கால்னு அந்த பட்டனை அமுக்கி இதில் நீங்கள் இப்போ உங்களுக்கு கால் பண்ணணுன்னா கால் பண்ணலாம். ரீசார்ஜெல்லாம் கேட்காது.
இப்போ இவங்களுக்கு கால் பண்ணணுன்னா இதில் போய் இந்த நம்பர்லாம் நீங்கள் இதில் பார்த்துக்கிட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே கால் போயிடும். இதுதான் இந்த ஆப். இந்த ஆப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் அப்புறம் சொல்லுங்கள். ரீசார்ஜ் எல்லாம் பண்ணுற மாதிரி இருக்காது. யூஸ் பண்ணிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த வீடியோ அப்போ தான் நான் போடுவேன். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன்.